Hi friends, welcome to Metro Story. Yes, Ganga வந்து எங்கே எங்கள் மாமா இன்னும் காணும், அங்கேருந்து எங்கேருந்து வரணும் அப்படி இப்படின்னு காவேரி அக்கா வந்துடுவாங்க இருக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. உள்ளே வந்தோடனே சாரதாம்மா பத்திரத்தை எடுத்து விஜய் கிட்ட ஃபீல் பண்ணி, ஸோ உங்களுடைய மாமா, அதாவது என் கணவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டினாரு வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. உங்களுக்கானது உங்கள் வீடு உங்ககிட்ட வந்துருச்சுன்னு, நீங்கள் நல்லா இருக்கணும் தம்பி, நான் மட்டும் பண்ணலை, குமரன் நிவின் எல்லாரும் சேர்ந்தா பண்ணணும்னு சொல்கிற இடத்துல கங்கா வந்து உள்ளே போயிட்டுருக்காங்க. அவர் வந்து சொல்லி முடிச்சாரு. சரின்னு வந்து ஃபீல் பண்ணி முடிச்சாங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, போடுங்க சாப்பாடு அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. எங்களுக்கு இது வரம் தம்பி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அந்த நேரத்தில் நம்ம காவேரி வந்து விஜயை பார்த்து சந்தோஷமாகறாங்க. அவர் கண்ணடிக்கிறாரு. பாட்டி இதை பார்த்து அவங்க சந்தோஷமாகறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சாப் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது காவேரி பரிமாறிட்டு இருக்காங்க. ஸோ சாப்பிட்டுட்டு எங்க எப்படிங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. கங்கா வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறா பாரு, காலையிலேருந்து உங்கள் வீட்டுக்கார் போயிட்டாரு, நீ எந்த கவலையும் இல்லாமல் நான் தான் இங்கே பதறிட்டு இருக்கேன் அப்படின்னு. அக்கா விஜய் இருக்கா, அவர் ஹீரோக்கா? ஆமாம் ஹீரோ இந்நேரத்துக்குலாம் வந்து ஜெயிலில் தான் இருந்தார் போன. ஆமாக்கா, தட் தப்பை தட்டி கேட்கும்போது சில விஷயங்களை போயிட்டு உடனே வெளியே வெளியே வந்துடுவார் அப்படின்னு அப்படி சொல்லி காவேரின்னு விஜய் சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் நான் மட்டும் இல்லை, குமரனும் நாங்கள் எல்லாம் சேர்ந்தா பண்ணோன்னு வந்து விஜய் சொல்கிறாரு. இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் தான் அப்படின்னு சொல்லி குமரன் போகிறாங்க. கங்கா மூஞ்சி மாறிடுது. ஸோ இந்த ட்ராக் முடிஞ்சோன்னே நிவின் ட்ராக். நிவின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிறாரு. ஏன்டா இதுக்காக தான் என்ன ஊர்லேருந்து வர சொன்னேன் அப்படிலாம். இல்லைம்மா எல்லாமே ஏதாச்சும் நடந்தது, நீ அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணாத, நான் இனிமேல் எப்படிடா பேசிக்க முடியும், ஆமாம் இப்போ மட்டும் எனக்கு நல்லதாக பண்ண இருக்காரு, நீ வந்து பேசிகிட்டு இருக்கிறதுக்கு. அவங்க அம்மா கிட்ட சமாளிக்கிறாரு. இன்னும் என்னுடைய வளர்ப்பு தப்பாயிடுச்சா அப்படின்னு, அவர் வளர்ப்பை விட உன் வளர்ப்பு நல்லா இருக்குமா அப்படின்னு என்ன சொல்லி சமாதானம் நிவின் அதுக்கான பதிலை கொடுத்துட்டு போயிட்டாரு. யமுனாக்காகவும் அவங்க வீட்டுக்காகவும் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிறாரு. யமுனா ஹாப்பி ஆகிடுறாங்க. எனக்கும் எங்கள் வீட்டு பக்கம் தான் அவர் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. ஸோ கோவத்தில் வந்து நிவினோட அம்மா இருக்கிறாங்க. இங்கே வந்து நைட்டு குமரன் வந்து உள்ள ரூமுக்கு வராரு. கங்கா ரூமுக்கு வந்து அவர் பற்றி, எங்க உங்களை பற்றி நான் ஹீரோ ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்தா நீங்கள் ஒன்றுமே இல்லைன்னு ஆக்கிட்டுறீங்க, வெளியே அவர் தான் எதுவும் பண்ண மாதிரி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னால் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சரி டயர்டாக இருக்குது அப்படின்னு கோவப்பட்டு பேச பேச குமரன் வந்து டயர்டாக இருக்குது நான் அதை போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக போய் படுத்துறாரு. ஸோ இன்றைக்கி ஒன்று எபிசோடு வந்து இதோட முடிஞ்சுங்க. அப்கமிங் அடுத்தடுத்து என்ன நடக்குன்னு அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you friends.